ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். திருவாடி பூரத்து செகத்துதித்தால் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமணிக்கு பின்னானால் வாழியே என்பதாக மிக புனிதமான ஆடி மாதம் வந்திருக்கு. இந்த ஆடி மாதத்தில் ஆண்டாளுடைய அவதாரம். ஆடி மாதம் பூர நட்சத்திரம், அதில் ஆண்டாள் அவதாரம். அது தவிர்த்து இந்த ஆடி மாதத்தில் பெண் தெய்வங்களுக்கு வரலட்சுமி விரதம் வரும். அதே மாதிரி அம்மன் கோயில்கள்லாம் எல்லா இடத்துலையும் வீதி புறப்பாடு, அந்த தீமிதி விழா, அந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் பெண் தெய்வங்களுக்கு நிறைய நடக்கும். ரொம்ப விசேஷமாக இந்த ஆடி மாதத்தை கொண்டாடலாம். இதில் எல்லாருக்கும் என்ன சந்தேகம் அப்படின்னா, இந்த ஆடி மாதத்தில் பெண் பார்க்கலாமா, கல்யாணம், அந்த கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிக்கலாமா, இல்லை மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாமா, மண்டபத்தை புக் பண்ணலாமா அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரு இடம் வாங்குகிறோம், வீடு வாங்குகிறோம் அப்படின்னா அந்த வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாமா, இப்படிலாம் நிறைய கேள்விகள் எப்பவுமே வருஷா வருஷம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. எல்லாருக்கும் அதே பதில் தான். ஏன்னா ரெண்டே ரெண்டு விஷயந்தான் பண்ணக்கூடாதுங்க இந்த ஆடி மாதத்தில். ஆடியில் அடி பெயராதே அப்படின்வாங்க. ஆடி மாதம் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு இடத்துல இருப்போம், இன்னொரு ஊரில் வீடு கட்டியிருப்போம். அதே மாதிரி அந்த ஊரை விட்டு நம்ம போகும்போது அந்த ஊர் தெய்வங்களை இந்த மாதம் கொண்டாடிட்டு இருப்பாளாம். அந்த ஊரை விட்டு நம்ம போகக்கூடாது. அந்த தெய்வங்களுடைய விசேஷத்தை பார்த்துட்டு தான் வெளியூருக்கு போகணும் அப்படின்றதுனால அதை வச்சாங்க. அதே மாதிரி நம்ம அதே ஊர்லேயே கூட பக்கத்துலேயே வீடு கட்டுறோம். அப்போ நம்ம சொந்த பந்தங்கள் வெளியூரில் இருப்பாங்க. நம்ம அண்ணனோ தம்பியோ அக்காவோ மாமாவோ மாமியோ வெளியூர்லேருந்து வரணும். அவள் வரணுன்னா அவள் ஊர் திருவிழா, அந்த ஊர் தெய்வங்களுக்கு காப்பு கட்டியிருப்பாங்க. அந்த ஊர் அம்மன் கோயில்களில் விசேஷம் நடக்கும். அதெல்லாம் விட்டுட்டு தான் அவள் அந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும். அதனால் அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஆடி மாதத்தில் கிரகப்பிரவேசத்தை வச்சுக்கூடாது, ஆடியில் அடிபெயராதே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் கல்யாணம். இந்த ரெண்டு விஷயந்தான் ஆடியில் பண்ணக்கூடாது. கல்யாணம் ஆவணியில் பண்ணலாம். அதாவது பெண் பார்க்குறது, பத்திரிக்கை அடிக்கிறது, பெண் வீட்டார்கிட்ட பேசி முடிவு பண்ணுறது எல்லாமே இந்த ஆடி மாதம் சுபமான மாதம் எல்லாமே பண்ணிக்கலாம். திருமணம் மட்டும் ஆவணியில் பண்ணிக்கணும். அதே மாதிரி கிரகப்பிரவேசம் பெயிண்ட் அடிச்சிக்கலாம், வீட்டுக்கு வீடு கட்டலாம், தளம் போடலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். பால் காய்ச்சறது கிரகப்பிரவேசம் அப்படின்றத அந்த ஒரு விஷயம் மட்டும் ஆவணியில் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு விஷயம் தவிர மீதி எல்லாமே பண்ணிக்கலாம். சுபமான மாதம் இது. அதனால் பெரியவா என்ன பண்ணான்னா இதெல்லாம் ஒரு காரண காரியத்தோடு தான் வச்சுருக்கா. இப்போ ஊர்லேருந்து வரணும் அப்படின்னா அவள் நம்ம ஃபங்க்ஷன் வச்சுட்டோன்னா அவள் வரணும். அவளுக்கு இந்த மாதிரி சங்கடங்கள் ஏற்படும். அதே மாதிரி தெய்வங்களை கொண்டாடணும் அந்த மாதம். அதுக்காக தான் அது மாதிரி வச்சுருக்கா. அதனால் இந்த ரெண்டு விஷயம் தவிர்த்து மீதி எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.